சட்டமன்ற பேரவை நிகழ்ச்சியில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தி விளம்பரத்துறையின் சார்பில் மிக முக்கியமான அறிவிப்புகள் வரும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி நாங்கள் நாவலோடு எதிர்பார்த்தோம் அதற்கு முக்கிய காரணமாக இருக்கிற இன்று தமிழக அரசு நம்முடைய மூத்த மொழி தமிழ் தமிழ் வளர்ச்சிக்கு நிறைய திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று வற்புறுத்துகிற வேளையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் அரசாணை போடப்பட்டது அதற்கு பிறகும் பல அரசாணைகள் போடப்பட்டது குறிப்பாக தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டின் தெருக்களில் தமிழ்தான் இல்லை என்றும் கூட பாடினார்கள் அப்படி அரசாணைகள் போடப்பட்டும் இதுவரையில் எங்கள் அவர்கள் தமிழ் பாதுகாப்பு இயக்கம் என்று எல்லா அரசியல் கட்சிகளும் சேர்த்து நடத்தினோம் தமிழை தேடி பயணம் போனார் அவர்கள் ஆனால் அதற்கான நடவடிக்கை ஏதும் இல்லை குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கிற வணிக வளாகங்கள் கடைகள் உள்ளிட்ட தொழில் நிறுவனங்களில் பெயர் பலகைகள் விளம்பர பலகைகள் இருக்குது அதில் என்ன அரசாணை போட்டிருக்காங்கன்னு சொன்னா முதல்ல நூறு விழுக்காட்டில் ஐம்பது விழுக்காடு தமிழ்ல இருக்கணும் அப்புறம் முப்பது விழுக்காடு இடம் ஆங்கிலத்தில் இருக்கணும் அப்புறம் இருபது விழுக்காடு அவங்க விரும்புகிற மொழியில் எழுதிக்கலாம் இது அரசாணை இதான் நாங்களும் விரும்புறது அது அரசு நடைமுறைப்படுத்து சொல்லி எதிர்பார்த்தோம் நடைமுறைக்கு உண்டான வகையெல்லாம் செய்யலை அதே மாதிரி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஊர்னுடைய பெயர்கள்லாம் இருக்குது ஊர் பெயர்கள் இருக்கு உதாரணத்துக்கு பழைய பெயர் அஜம்பட்டின்னு இருந்தது அது அஜ்ஜன் பேச்சு மாற்றப்பட்டிருக்கிறது அஜம்பட்டின்னு தான் இருக்குது பருவதம்பட்டி அந்த பருவதம்பட்டி என்பது பருவதன அள்ளின்னு மாத்திருக்குது ஆனா பேச்சு வழக்கில் மக்கள் பருவதன பருவதம்பட்டி தான் இருக்கும் சோமேன் அள்ளின்னு அது பழைய பெயர் சோம்பட்டி பேச்சு வழக்கில் சோம்பட்டி சோமேன் இத தருமபுரி கிருஷ்ண மாவட்டங்களில் நூத்துக்கணக்கான கிராமங்கள் பெயர் வேறு மொழி பெயராக தான் வேறுமொழி பெயராதான் திருவள்ளி கேணின்னு மாத்திட்டாங்க பூனமல்லி இருந்துச்சு மகுடஞ்சாவடி ஆனா பழைய பெயர் பாத்தீங்கன்னா ஆண்டிப்பட்டி புதுப்பட்டி அன்னதானப்பட்டி அப்படி பெயர் தான் இருக்குது அப்ப பழைய பெயரா எல்லாம் மாற்ற வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் தொடர்ந்து நாங்கள் கோரிக்கை துறையில் கேட்டிருக்கிறோம் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலாம் இன்னொன்று இப்போ சட்டமன்ற நிகழ்வுகள் நடக்குது அல்லது தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு கிராமங்களில் மூளை முடுக்கல ஒரு அடிதடி தகராறு கொலை கொள்ளை திருட்டு பாலியல் வன்முறை எங்கே வேண்டுமானாலும் நடக்குது அப்போ ஒரு நடக்கிற சம்பவத்தை உடனுக்குடனே சுட சுட நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்லுவது அரசுக்கு எடுத்து சொல்லுவது ஊடகங்கள் தான் பத்திரிகை தொலைக்காட்சி தான் அப்ப இவர்களுக்கு சொல்லலாம் என்னென்ன வகையில உரிமைகள் எல்லாருக்கும் வீடு கட்டி எல்லாருக்கும் கடன் எல்லாருக்கும் கடன் அப்ப இவங்களுக்கு முக்கியமானவர்கள் இவங்க இது ஒரு அங்கம் ஜனநாயகத்தினுடைய மிக முக்கியமான தூகனாக இருக்கிற நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு மனைபட்ட வழங்கறது மானியத்துல வீடு கட்டி கொடுக்கறதும் தொழில் தொடங்குவதற்கு அவங்க குழந்தைங்க படிக்கிறாங்க குழந்தைகள் படிப்பதற்கு மானியத்தில் கடன் வழங்குவது அப்புறம் மடிக்கணினி வழங்குவது இவங்கெல்லாம் நாங்கள் இதில் இருக்கோம் பாட்டாளி மக்கள் ரொம்ப எதிர்பார்த்தேன் இது வரலைங்கிறது ஒரு பெரிய அதிர்ச்சி அப்புறம் வெளியில போறதுக்கு வாகனங்கள் பாதி மானியத்தில் வண்டி வாங்கறதுக்கு இரு சக்கர வண்டியோ அல்லது நாலு சக்கர வண்டியோ வச்சுக்கிறதுக்கு மானியத்தில் கடன் வழங்கலாம் அப்புறம் அவரோ அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சென்று வருவதற்கு இலவசமாக பயணிச்சீட்டு வழங்கினா கட்டணமெல்லாம் பயணிச்சீட்டு அது இல்லை அந்த மாதிரிலாம் வேணுங்கிறத இதில் வருன்னு எதிர்பார்த்தோம் வரலை அதோட நிறைய தலைவர்களுக்கு தமிழ்நாட்டில் சுதந்திர போராட்ட வீரர்கள் நம்முடைய முன்னோர்களுக்கெல்லாம் தொடர்ந்து நாங்களும் பேசுகிறோம் சிலை வைக்கணும் நினைவு மண்டபம் உதாரணத்துக்கு தீரன் சின்னமலைக்கு நினைவு மண்டபம் அமைக்க வேண்டும் என்று முதல் முதல்ல குரல் கொடுத்தோம் ஜி கே மணி அமைக்கப்பட்டது இப்படி நிறைய பேத்துக்கு நாங்கள் குரல் கொடுத்தோம் அஞ்சலை அம்மாளுக்கு இப்படி நிறைய பேத்து கொடுத்தோம் கொடுத்தல் நிறைவேற்றப்பட்டிருக்கு ஆனா ஒருத்தருக்கு தொடர்ந்து நான் கூட ஒரு இருபது வருஷமா சட்டமன்றத்தில் வலியுறுத்துறேன் எங்க அருள் தொடர்ந்து சொல்லி நேற்று படத்தை கூட எடுத்து வந்து கேட்டார் ஒரு சுதந்திர போராட்ட வீரர் அர்த்தநாரீஸ்வர் தியாகி அவர்களுக்கு மணிமண்டபம் செலவு வைக்கணும்னு சொல்லி கேட்டேன் அதுவும் இல்லை இப்படி நிறைய அறிவிப்புகள் வரும் என்று எதிர்பார்த்தது அறிவிப்புகள் வரவில்லை என்பது ஒரு பெருத்த ஏமாற்றத்தை அளித்திருக்கிறது என்பதை உங்கள் வாயிலாக அரசின் கவனத்திற்கும் கொண்டு சென்றது பாமக முன்வை அமைச்சர் கவனிப்பு ஒவ்வொரு கட்சிக்கும் சில நிலைப்பாடுகள் இருக்குது அவங்க கட்சி அவங்க கொடுத்துருக்குறாங்க இப்ப நீங்க எங்க கவனத்தை கொண்டு வந்துருக்கீங்க எங்க கவனத்துல எடுத்துக்கறோம் இல்ல இல்ல தெரியும் எனக்கு நீங்கள் சொன்னது கவனத்துல எடுத்துக்கிறான்